அதுல அவநம்பிக்கை கொண்டவர்கள் தான் காங்கிரஸ் கட்சி. அந்த ஒரு நிலைப்பாடு வந்து கிட்டத்தட்ட கடந்த 7 ஆண்டு காலமாவே அந்த ஒரு அங்கீகாரம் என்பது மறுக்கப்பட்டதாகவே இருக்குது. இப்ப என்னை போன்ற பல ஆண்டு காலம் உழைத்தவர்களுக்கே இந்த அங்கீகாரம் மறுக்கப்படுதுன்னா இளம் பெண்கள் எப்படி அந்த கட்சிக்கு போவாங்க? ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நீங்க பாருங்க, பார்லிமெண்ட்ல எவ்வளவு எம்பிஸ் இருக்காங்க பெண்கள், நாடு முழுக்க எவ்வளவு பெண் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்க நல்லபடியா கட்சிக்காக பணியாற்றணும், மக்களுக்காக பணியாற்றும் இடத்தில் இன்னைக்கு சிறப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, தலைமை பண்புகளோட செயல்பட்டு இருக்காங்க. பெண்களுக்கும் தலைமை பண்புகள் இருக்கிறது என்பதை உணர்ந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதோடைய வெளிப்பாடு தான் என்னுடைய நிலைப்பாடுக்கு காரணம். அதனால்தான் நான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் என்னை நான் இணைத்துக் கொண்டேன். பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பெண்களுக்குண்டான இடஒதுக்கீட்டை சட்டமாக்கி இருக்கிறார், விரைவில் அமல்படுத்தப்படும் என்று சொல்லி இருக்கிறார். இஸ்லாமிய பெண்களை பாருங்க, முத்தலாக்கை இன்னைக்கு ஒழிச்சு கட்டியிருக்காரு. அது மட்டுமல்ல, இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை வாங்கி தந்திருக்கார். இன்னைக்கு இஸ்லாமிய பெண்களை வேற யாருக்கு ஓட்டு போட சொன்னாலும் போட மாட்டாங்க. அவங்க உறுதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, தாமரையில் தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க மனசை நீங்க மாத்தவே முடியாது. காலம் காலமா இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள் சொத்துல எப்படி அவங்களுக்கு உரிமை வழங்கப்படுது, சிறிய ஒரு பங்கு கொடுத்து அவங்கள அமுச்சு விட்டுருவாங்க. அந்த நிலைமை தான் இஸ்லாமிய குடும்பங்கள்ல இருந்தது. ஆனா இன்னைக்கு அவங்க 50% ஆஃப் the property அவங்களுக்கு தான், ஆண்களுக்கு இணையா அவங்க நடத்த பண்ணணும்ட்டு சட்டமே கொண்டு வந்துட்டாங்க. அப்படியெல்லாம் பெண்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சியும் பாரத பிரதமரும் தான் பெண்கள் மனதில் இருக்கிறார்கள். அப்ப பெண் உறுப்பினர்களா இருக்கக்கூடிய எங்கள் மனதிலும் இருக்கிறது தானே நியாயம். அப்ப மனசாட்சி தொட்டு எங்க இருக்கணுங்கிற முடிவுக்கு நீங்க வேணாம் வேணான்னு துரத்துற காங்கிரஸ் கட்சியில, பொம்பளைங்களே வேண்டாம்னு துரத்துற காங்கிரஸ் கட்சியில எங்க செயல் பண்றது? இந்த தடவையாவது காங்கிரஸ் கட்சி 33% பெண்களுக்காவது சீட்டு கொடுப்பாங்களா? நான் கேட்கிறேன். இல்ல, ஆகையால என்னை பொறுத்தவரை பெண்களுடைய டெவலப்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு எடுத்துக்குங்க, இன்னைக்கு தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்கள்ல மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் கொண்டு சேர்க்கப்படலை. மத்திய அரசோட ரேஷன் திட்டங்கள் இன்னைக்கு ஒரு நபருக்கு 1 கிலோ 5 கிலோ அரிசி, விலையில்லா அரிசி, அதே மாதிரி 1 கிலோ பருப்பு ஒரு நபருக்கு, 1 கிலோ எண்ணெய் ஒரு நபருக்கு விலை இல்லாமல் மத்திய அரசு திட்டமாக வழங்கப்படுகிறது. இத அந்தமான் நிக்கோபார், லட்சதீப்பெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க. ஆனா தமிழ்நாடும் மேற்கு வங்காளமும் நிறைவேற்றல. ஏன்? இந்த பொருள்கள்லாம் மக்களுக்கு போய் சேரக்கூடாதா? நிச்சயமா போய் சேரணும். ஸோ இத மாதிரி மக்களை சேர வேண்டிய விஷயங்களை அரசியல் கருதி தடுக்காதீர்கள், அமல்படுத்துங்க. அதுக்கு மேல அரசியல்ல மக்களை உங்களை விரும்பத்தக்கவர்களாக காண்பித்து ஜெயிக்க முடிஞ்சா ஜெயிங்க. அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
இல்ல, குறிப்பா தலைவர் பதவி கிடைக்கல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக உங்களை நம்பி வாக்களித்த மக்களை விட்டு நீங்க ராஜினாமா
நீங்க நம்பி நம்பி வாக்களித்தாங்க, நம்பி வாக்களித்த மக்களுக்கு இந்த திட்டங்கள்லாம் போய் சேர மாட்டீங்க. எப்படி கொண்டு சேர்க்கறது? அப்ப கொண்டு சேர்க்கணும்னா நான் அது நிறைவேற்றின கட்சியோட இருந்து, பாரதிய ஜனதா கட்சியோட இருந்து பயணிச்சாதான் அதை கொண்டு சேர்க்க முடியும். நீங்க குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்குங்க. அங்க நாற்கரை சாலை இதுவரை போடவே முடியல, எந்த எம்பியும் வந்து பண்ணல. இப்ப 4 வருஷமா ஒரு காங்கிரஸ் எம்பி தான் இருக்கிறாரு, அவரும் அதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கல, எதுவுமே பண்ணல. இந்தியாவிலேயே நகாய் சாலை, நாற்கரை சாலை இல்லாத ஒரே பார்லிமெண்ட், ஒரே டிஸ்ட்ரிக்ட் கன்னியாகுமரி தான் இந்தியாவிலேயே. இன்னைக்கு உலக நாடெங்கும் வந்துருச்சு இந்த நாற்கரை சாலை, ஆனா ஒண்ணுமே கிடையாது அந்த மாவட்டத்துல. அத மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு சேர்க்கப்படாமல் இருக்கிறது. அதை கொண்டு சேர்க்க வேண்டுமானால் அந்த இடத்தில் இருந்தாதான், ஆளுங்கட்சியோட நம்ம பயணிச்சாதான் கொண்டு சேர்க்க முடியும். அந்த ஒரு நிலைப்பாடும் கூட நாட்டின் வளர்ச்சி உலக அளவில் வந்து இன்னைக்கு நம் நாடு வந்து எப்பேற்பட்ட நல்ல ஒரு பெயரை பெற்றிருக்கு. பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் இன்னைக்கு இந்தியர்கள் வெளிநாடுகளில் பெருமையோடு வாழக்கூடிய இடத்தில் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் விட்னஸ் கொடுக்குறாங்க, எவிடன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கெல்லாம் அப்படி இருக்கும்பொழுது நிச்சயமாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாட்டின் வளர்ச்சி இன்னும் பன்மடங்கு ஆக வேண்டும், தனிநபர் வருமானம் இன்க்ரீஸ் ஆகணும். இதெல்லாம் பண்ண தமிழ்நாட்டுல மிக பின்தங்கி இப்ப இன்னும் ஒரு 10 வருஷத்துல என்ன ஆகும்னா இந்த சூழ்நிலை தமிழ்நாடு இப்ப முன்னேறிய மாநிலமா நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கரெக்டா போய் சேர்ந்தாதான் அந்த முன்னேற்றம் கண்டினியூ ஆகும். இது போய் சேராத பட்சத்துல தமிழ்நாடு 10 வருஷத்துல பிற மாநிலங்களோட ஒப்பிடும்பொழுது பின்தங்கிய மாநிலமா மாறிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம மக்களுக்கு நிச்சயமா இது மக்கள் விரோத போக்கு. ஆகையால் வளரக்கூடிய இடத்தில், தமிழ்நாடு வளரக்கூடிய இடத்தில் மத்திய அரசு தன் கவனத்தை செலுத்தி வருகிறது, பாரத பிரதமர் செலுத்தி வருகிறார். ஆகையால் நாம இந்த எங்க இருக்கணுமோ அங்க இருக்கிறோம்.
பதவிக்காக மட்டும்தான் விஜயதாரணி வந்து கட்சி மாறி இருக்காங்க அப்படின்ற
அதெல்லாம் இங்க பாருங்க, பதவி அவங்க வந்து எப்பயுமே தர்றது இல்லைங்க. நான் உங்கள்கிட்ட ஏன் பொய் சொல்லணும்? பதவி அவங்க பெண்களுக்கே தர்றதில்லை. அதான் முதல்ல இவ்வளவு நேரம் பேசினேன்ல, அவங்க தரமா இருக்கிறாங்க, அது உண்மைதான்.
அதுதான்.
அது மட்டுமே காரணம் கிடையாது. அடுத்தது வளர்ச்சியும் கூட, மாவட்டத்தின் வளர்ச்சி, எங்க மாவட்டம் பார்லிமெண்டோட வளர்ச்சி, தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடிய வளர்ச்சி, இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஊர்ல மக்களுக்கு வந்து ஊழலற்ற ஒரு அரசாங்கம், இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பதயாத்திரை பண்ணி நடைப்பயணம் செய்து மக்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி அவருடைய சீரிய முயற்சியால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய வளர்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது. இன்னைக்கு அதுவும் ஒரு காரணம். என்னை போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து பயணிக்கணுங்கிற ஒரு முடிவு எடுத்தது, இதெல்லாம் ஒரு ரீசன், காரணம். அந்த வகையில் வந்து நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு கட்சியாக தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்து வருவதை திரு அண்ணாமலை தலைமையில் நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அவர்தான் வந்து இன்னைக்கு எதிர்கட்சியாக இயங்குகிறார், அவர்தான் எதிர்கட்சியாக கேள்வி எழுப்புகிறார். இன்னைக்கு அந்த இடத்துல இன்னைக்கு எதிர்கட்சிகள் யாருமே செயல்படலையே. ஆகையால அவரோட தலைமையில் இன்னைக்கு தமிழ்நாடு நிச்சயமாக பெரிய வளர்ச்சியை வாக்கு சதவீதத்திலும் பெறும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து.
பாராளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியை உறுதிப்படுத்திய பிறகுதான் வந்து நீங்க
இல்ல இல்ல, அது வந்து கட்சி மேலிடம் என்ன முடிவு செய்கிறதோ அதற்கு என்னுடைய நிலைப்பாடு அவ்வாறாகத்தான் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம எந்த இதுவும் இது சொல்லலை. அந்த வகையில நான் விருப்பப்பட்டு நான் பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தேசிய கட்சி என்ற முறையில் என்னை நான் இணைத்துக் கொண்டேன். பாரத பிரதமர் அவர்களின் சீரிய முயற்சி, நாட்டை வளர்த்தும் சீரிய முயற்சி, அவர் மக்கள் மீது கொண்ட அன்பு, பாசம், வயோதிகர்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. வயசானவங்களுக்கு அந்த திட்டங்கள், பெண்கள், குழந்தைகள் என்று நிறைய ஹெல்த் கேர்லயும் நிறைய பண்ணியிருக்காங்க, மருத்துவத்திலையும். இதெல்லாம் ஆழமா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இது எல்லா விஷயங்களும் இன்னைக்கு நாட்டுக்கு காலம் போக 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 நல்லதை கொடுக்கும். தமிழ்நாட்டுல செயல்படுத்தாதனால உங்களுக்கு எல்லாம் தெரியல அதை பத்தி. தயவு செஞ்சு தமிழ்நாட்டுல தேசிய திட்டங்களை செயல்படுத்துங்க. செயல்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த திட்டங்கள் நல்லதா கெட்டதா. அப்பதான் விவாதத்துக்கு வரும். அப்பதான் வந்து அந்த திட்டங்களை பத்தி மக்களுக்கு போய் சேருதான் நம்ம பார்க்க முடியும். ஆகையால நிச்சயமா வந்து தமிழ்நாட்டுல தேசிய திட்டங்களை கொண்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறதே ஒரு தவறான ஒன்று.
அக்கா, இப்ப வந்து இப்ப நாளைய தினம் காங்கிரஸ் கட்சியில இருந்து எத்தனை பேர் வந்து பாஜக இணைய போறாங்க?
அதெல்லாம் இன்னும் எனக்கு தகவல் தெரியாது.
இல்ல, உங்க தலைமையில இணைய போறதா?
அது இருப்பாங்க, சிலர் இருப்பாங்க, அது எனக்கு தெரியல. இனிமேதான் அது உங்களுக்கு சர்ப்ரைஸா எல்லாம் சொல்லுவாங்க.
விஜயதாரணி வந்து காங்கிரஸ் விட்டு போனது வந்து வருத்தம் அளிக்கிறதா வந்து ப.
இல்லக்கா, இப்ப
சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
சரி, அவங்கெல்லாம் முயற்சி எடுக்கணும்ல. பெண்களுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சு முயற்சி எடுத்திருக்கணும். எந்த முயற்சியும் எடுக்கலைன்னா இந்த மாதிரி எல்லாரும் அவங்க வழியை பார்த்து போக தான் செய்வாங்க. இன்னும் நிறைய பேர் காங்கிரஸ் கட்சியிலேருந்து விலகிட்டாங்களே. திரு கபில் சிபல், திரு குலாம் நபி ஆசாத், எவ்வளோ பேர், திரு வாசன், ஜி.கே. வாசன், எல்லாருமே அப்படி போனவங்க தானே. இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில புண்பட்டதாலும் ஏதோ ஒரு வகையில மேல நாட்டுக்கும் மக்களுக்கும் நம்ம பணியாற்ற முடியாதோங்கிற அச்சத்தில் தான் நிறைய பேர் வெளியில போயிருக்காங்க. என்னை பொறுத்தவரை நாட்டு மக்களுக்காக உறுதியாக பணியாற்ற வேண்டும். இன்னுமே நான் ஒரு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல கண்டினியூஸா 14 வருஷம் இருந்துட்டேன். என்னை பொறுத்தவரை மக்களை அணுகி இருக்கக்கூடிய சூழ்நிலையை என்னைக்குமே ஒரு சாதாரண ஒரு பெண்மணியா இல்லாம நான் மக்களை அணுகி இருக்கக்கூடிய எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல இருக்கிற நம்ம வந்து அதுக்குண்டான தளத்துல நம்மளால வேகமா செயல்படணும். அந்த வழியை தான் வந்து அடைச்சதா பார்க்கிறேன். காங்கிரஸ் கட்சி எல்லா தளத்திலையும் க்ளோஸ் பண்றாங்க அந்த வழியை. ஆகையால என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில் பெண்களுக்கு அந்த வழி என்பது மிக நீண்ட வழியாக, விசாலமான வழியாக, இன்னும் பயணிக்கக்கூடிய நிறைய நல்ல அம்சங்களோட இருக்கு. அதனால நிச்சயமா அதிகமான பெண்கள் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழ்நிலை மென்மேலும் ஏற்படும்.
அக்கா, தற்போதைய
நிறைய பேர் வருவாங்க.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜக வந்திருக்கீங்க. தேச துரோகம் அப்படின்னு சொல்லி ஜோதிமணி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ஏங்க இத்தனை 34 வருஷம் 37 வருஷம் கட்சிக்கு வேலை பார்த்தேன். எனக்கு இவங்க செஞ்ச துரோகம், பாரதிய ஜனதா கட்சிக்கு நான் விலகி போறேன் நியூஸ் வந்து 2 வாரமா நீங்கெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த நிலைமையிலையும் ஃப்ளோர் லீடர் எலெக்ட் ஆனவன் நானு. அப்ப ஃப்ளோர் லீடரை தூக்கி யாரு கொடுத்தாங்க? எலெக்ட் ஆன எனக்கு கொடுக்காம இன்னொரு ஆளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ ஒரு டைம்ல எலெக்ஷன் வச்சு பட்டியல் கொடுக்கணும்னு நான் ரொம்ப சந்தோஷமா நான் வரவேற்றேன். ஆனா அதுக்கப்புறம் அதுல அவங்கள இன்னொரு இடத்துக்கு நகர்த்திட்டு ஒரு ஃப்ளோர் லீடர் வந்து என்னைய கொண்டு வந்திருக்கணும். ஒரு பெண்ணுங்கிறதுனாலே கொடுக்க மாட்டேன்னாங்க. இதுதான் நிலைப்பாடு, இதுதான் மனநிலை, புரிஞ்சுக்கணும் நீங்க.
அந்த 2 வாரம் அதனாலதான் வெயிட் பண்ணீங்களா?
எந்த 2 வாரம்
நீங்க 2 வாரமா பேசப்படுறதுன்னு சொன்னீங்கல்ல, உங்ககிட்ட மேலிடத்துல பேசுவாங்கன்னு வெயிட் பண்ணீங்க.
அல்ல, அந்த ரெண்டு இல்ல, அவங்க அதையும் மீறி ஆமா அவங்க யாருமே பேசக்கூட இல்லைங்களே. இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க, டிவியில பேட்டி கொடுக்குறாங்க, ஒரு ஃபோன் பண்ணலாம்ல, ஒரு ஃபோன் கால் கூட பண்ணல.
Already you are getting late.
அதுதான்
First day, first press conference.
மக்களோட பிரச்சனைக்குன்னு சொன்னீங்க, ஆனா
Next
ஆமா.
கடைசியில ஃப்ளோர் லீடர் கேக்குறீங்க, ஃப்ளோர் லீடருங்கிற விஷயத்தை கொண்டு வரீங்க, அதுக்காக பேசலங்கிறீங்க.
அடுத்த இதுல
ஆனா மக்களோட பிரச்சனையாக வெளில வந்தீங்க. ரொம்ப
மக்களோட பிரச்சனைக்காக இல்ல, அதுவும் floor ஆமா இங்க இருப்பேன்.
you will be here tomorrow also.
நீங்க ஃப்ளோர் லீடரை பொறுத்த வரைக்கும் ஃப்ளோர் லீடர் ஆகுறதும் மக்கள் பிரச்சனைக்காக தான், மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு தான்.
இல்ல சட்டமன்ற உறுப்பினராக கூட பேச முடியுமா உங்களால?
எதுக்குற விட்டா தானே சபாநாயகரை கேளுங்க எனக்கு எத்தனை சான்ஸ் கொடுப்பாருன்னு.
இல்ல அப்ப சபாநாயகர்
அதாவது போராடி
அக்கா, இவ்வளவு நாள் கூட்டணியில
உங்களுக்கு வாய்ப்பு சொல்லலாம்.
போராடிதான் போராடிதான் அந்த சான்ஸை நான் வாங்கி பேசுறேங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அக்கா ஃபைனலாக்கா
நீங்க மறுக்க கூடாது சகோதரர்கள். என்ன நீங்க நான் எவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு எனக்கு சட்டமன்றத்தை ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
அக்கா, தற்போதைய
கடந்த காலத்துல
ஆகையால
காங்கிரஸோட தலைவர்க்கா அக்கா
பாஜகவையும் சரி பிரதமர் மோடியவும் சரி கடுமையா, கடந்த காலங்கள்ல பாஜகவையும் சரி பிரதமர் மோடியவும் சரி கடுமையா விமர்சிச்சு பேசின ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இன்னைக்கு ராகுல் காந்தி ஒரே பார்வையில் எப்படி போவீங்க?
சொல்லுங்க என்ன கிடையாது, என்னோட கிளிப்பிங்ஸை எடுத்து கொடுங்க. ஆ?
இப்ப எப்படி அவங்க எதிர்த்து பேச போறீங்க? ராகுல் காந்தி ஆதரிச்சு பேசிருக்கீங்க.
இல்லையே, நான் இங்க பாருங்க, நான் வந்து
37 வருஷத்துல நீங்க ஒரு முறை காங்கிரஸ் ஆதரிச்சு பேசுறீங்க, பாஜக எதிர்த்து பேசலையா?
காங்கிரஸ் ஆதரிச்சு பேசியிருக்கேன்.
அதுக்கு எதிர்ப்பு
இல்ல இல்ல, நான் வந்து அந்த நேரத்துல உள்ள நிலைப்பாடை நிச்சயமா எடுத்திருக்கேன், அதெல்லாம் மாற்று கருத்துல நான் ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தவ. ஆனால் அதே நேரம் ஒரு தவறு நடக்கிறதுனா அதை தட்டி கேட்கிற இடத்துல நான் இருந்திருக்கேன் எப்பயுமே.
அக்கா ஃபைனலாக்கா
ஓகேயா? அதனால இப்பயும் நீங்க வந்து என்னை வந்து மாறுபட்ட ஒரு ஆளா பாக்காதீங்க. தப்பு நடந்தா தட்டி கேட்பேன் எங்கனாலும்.
தற்போதைய காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு? நீங்க திரும்ப வருவீங்கன்னு பதிவு பண்றாரு. சேம் டைம் நீங்க போனனால ஒன்றும் பாதிப்பு இல்லைன்றாரு. காங்கிரஸ் சிறப்பா இருக்கின்ற இதுக்கு
சரி, அது அவங்க நிலைப்பாடு, நான் அதை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அவர் இப்பதான் தலைமை பதவி ஏத்திருக்காரு, அவரை நான் விமர்சனம் பண்ணி பாவம் கஷ்டப்படுத்த வேண்டாம். அந்த வகையில வந்து அது அவங்க நிலைப்பாடு, அவங்க சொல்லிட்டு இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. என்னை பாரதிய ஜனதா கட்சி என்னை ஆதரித்து எனக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்து எனக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, மக்கள் தளத்தில் பணியாற்ற எனக்கு வாய்ப்புகளை தருவாங்க. அதுவே எனக்கு சந்தோஷமானதா நான் பார்க்கிறேன்.
தமிழ்நாடு விஜயதாரணி நாளைக்கு வந்து நீங்க நாளைக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உங்களுடைய ரெஃபரன்ஸ் யாராவது வர இருக்காங்களா? பாஜக
அது மாநில தலைவர் அவர்கள் தான் சொல்லணும், அது நான் முந்திக்கிட்டு சொல்லக்கூடாது.
இல்ல, உங்க ரெஃபரன்ஸ்ல யாராவது வராங்க?
அப்படிலாம் கிடையாது. நான் அதை நீங்க மாநில தலைவர் அவர் தான் அதெல்லாம் பேசணும், அதான் புரோட்டோகால், சரிங்களா?
தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் என்ன பேட்டி கொடுத்துருக்காங்கன்னா, விஜய் தரணி அவங்க வந்து பெட்ரோமாஸ் லைட்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க, அவங்க பீஸ் போன பல்புன்னு சொல்லி உங்களை விமர்சிச்சிருக்காங்க.
அவங்க என்ன வேணா விமர்சனம் பண்ணிட்டாங்க. பெட்ரோமாக்ஸ் லைட்டு ஃபியூஸ் போன பல்பா இருந்தா இவ்வளோ மீடியா போட்டு நீங்க என்ன கேள்வி கேட்பீங்களா? இன்னைக்கு சூப்பரா எரியிற எல்இடி லைட்டு அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ மீடியா நிக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதா? அவங்க என்ன விமர்சனம் பண்ணாலும் முடிஞ்சா அவங்க வளர்த்தி காமிக்கிட்டாங்க கட்சியை. நானும் சந்தோஷப்படுறேன். வேணா எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம காணா போற லெவல்ல ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அது வருத்தமா தான் இருக்கு. என்ன செய்ய, எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கணும் கட்டாயமா, அது கூட இல்லாத அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் துரத்திட்டு இவங்க எவ்வளவு நாளைக்கு இவங்க இதை பண்ண போறாங்க? பேசி பேசி பண்ணாம கட்சியை வளர்த்துற வேலையில நம்ம தம்பிகள்லாம் யூத் காங்கிரஸ் ஈடுபடட்டும்.
அப்போ நீங்க சொல்ற கருத்து வந்து சீமான் அன்னைக்கு சொல்லியிருக்காரு, விஜயதாரணி வந்து பாஜக வந்து காங்கிரஸ் வந்து ஒரு அழிவு பாதைக்கு கொண்டு போறது தான் காட்டுது அப்படின்னு இருக்காரு.
நானும் வாழ்த்து சொல்றேன். வேணா
உண்மையா?
அழிவு பாதை
காங்கிரஸ் வந்து அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது விஜயதாரணி.
பரவாயில்ல, அண்ணன் சீமான் நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. காங்கிரஸ் அழிவு பாதைக்கு போகுதுங்கிறத அவர் இப்ப ஒத்துக்கிட்டாரு.
இப்ப சட்டமன்றத்துலக்கா, சட்டமன்றத்துல இத்தனை நாள் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் பேசினேன் அப்படின்னு சொல்றீங்க.
நாடாளுமன்ற தேர்தல்ல
அப்ப நீங்க அப்ப கூட்டணியில தான் இருந்திருக்கீங்க காங்கிரஸும் திமுகவும். அப்ப திமுக இடையூறு பண்ணுச்சா?
ஆமா, வாய்ப்பு இல்ல. சபாநாயகரே திமுக சார்ந்தவர் தான். ஆனா நான் அப்படி சொல்லக்கூடாது. இருந்தாலும் வந்து சபாநாயகர் அவர்கள் ரொம்ப ஒரு போராட்டத்துக்கு பிறகுதான் ஒரு சான்ஸே கொடுப்பாரு அவரு. அதுலதான் எனக்கு நிறைய, அதுலயும் நிறைய சிரமங்கள், போராடி தான் ஒரு வாய்ப்பை பெறணும். அப்படி ஒரு சூழ்நிலை. நீங்க பல நேரங்கள் என்னுடைய போராட்டத்துக்கு பிறகு என்னுடைய ஸ்பீச் நல்லா இருந்திருக்கிறத நீங்க பார்த்திருக்கீங்க. நான் ஒரு போராளி, அது நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஒத்துக்கிறீங்கல்ல? அப்ப விடுங்க, பாத்துக்கலாம்.
ஃபைனலா ஒன்னே ஒண்ணுக்கா அக்கா,
காங்கிரஸ் வந்து உங்களுக்கு ஃப்ளோர் லீடரா ஒரு பெண் கொண்டு நீங்க ஆனா பாஜக ஒரு 4 எம்எல்ஏக்கள் வானதி சீனிவாசன் அவங்களுக்கு ஃப்ளோர் லீடர் கிடைக்கல.
அவங்க ஆல் இந்தியா பிரசிடென்டா இருக்காங்கல்ல,
All questions one time in one press
இல்ல கட்சி பொறுப்பு
எனி
conference one.
முக்கியமா இல்ல ஃப்ளோர் லீடர் முக்கியமா?
அவங்க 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 வந்து
மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு சட்டமன்றத்துக்கு நீங்க போனீங்க, அங்க ஃப்ளோர் லீடர் கேட்கறீங்க, ஆனா அவங்களுக்கு ஃப்ளோர் லீடர் கிடைக்கலையே.
ஆமா அவங்க அவங்க மக்கள் இல்ல, அவங்க மக்கள் பிரச்சனையை சூப்பரா நல்லா பேசிட்டு இருக்காங்க சகோதரி வானதி அவர்கள்.
சரி,
அவங்க ஆல் இந்தியா மகிழா மோர்ச்சாவோட பிரசிடென்டா இருக்காங்க. அதே காங்கிரஸ்ல all India Mahila Morcha president vacancy வந்தப்ப அடுத்த போஸ்ட்ல இருக்க ஜெனரல் செக்ரட்டரி நான் ஆல் இந்தியால. அப்ப அந்த பிரசிடென்ட்டுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு நான் கோரிக்கை வச்சப்ப ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல தான் நாங்க வைப்போம் ஆல் இந்தியா பிரசிடென்ட்னு எனக்கு பதில் சொன்னாங்க.
party let.
எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம கட்சி போய் இந்திய ஹார்ட்லேண்ட் தான் கொண்டு வரேன்னு சொல்றாங்களேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஆனா இங்க பாரதிய ஜனதா கட்சியில தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தரை all India president Mahila Morcha president ஆக்கியிருக்காங்க. அப்ப யார் பெண்களுக்கான நலனை யார் பாக்குறா? அங்கதானே நீங்க எடுத்துக்கணும், கோடிட்டு பார்க்கணும். ஆகையால் ஃப்ளோர் லீடர் ஒருத்தர் வேலை பார்க்கலாம், இன்னொருத்தர் ஆல் இந்தியா பிரசிடென்டா இருக்கலாம்.
Okay brother, thank you. चलिए चलिए.
ரெண்டும் சூப்பரா இருக்கு.
சட்டமன்றத்துல மக்கள் பிரச்சனையை விட ஃப்ளோர் லீடரோ அல்லது அந்த மாதிரியான விஷயங்களுக்கு கிடைக்கலங்கிறது தான் பிரதான கோரிக்கை.
அக்கா
Mohan,
இல்லைங்க, ஃப்ளோர் அதாவது மக்கள் சட்டமன்றம் போறதே மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு, புரியுதுங்களா?
மக்கள் பிரச்சனை
அதனால மக்கள் பிரச்சனையை பேச அனுமதிக்காத இடத்துல சட்டமன்ற உறுப்பினரா இயங்கியே வேஸ்டா போயிடுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு இதெல்லாம். பல விஷயங்களை கொண்டு சேர்க்க முடியல தொகுதியில, அந்த மாதிரி சிரமங்கள் இருக்கு. ஆகையால இனியாவது சபாநாயகர் வந்து அந்த வாய்ப்புகளை எல்லாருக்கும் தரணுங்கிறது என்னோட கோரிக்கை. இதன் மூலமா வைக்கிறேன்.
last
okay, நன்றி.
comment. Congress party is the sinking boat. People are so many leaders are coming to BJP under the dynamic leadership of Narendra Modi.
Sir, நாளைக்கு என்ன நடக்கும் சார்?
What?
பொறுத்திருந்து பாருங்கள்.
நாளைக்கு What happened tomorrow?
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.